சென்னை நந்தனத்தில் இன்று நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார். இதற்காக இன்று பிரதமர் மோடி தமிழகம் வரவுள்ள நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் நேரலையில் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் தொடர்பான ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. மக்களவைத் தேர்தலுக்கு தேதியானது அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் தமிழகம் வர இருக்கிறார். குறிப்பாக நந்தனத்தில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். அதே போன்று கல்பாக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஈரலை அணுமின் அந்த மின்சார உற்பத்தி மையத்தினையும் துவங்கி வைக்க இருக்கிறார். குறிப்பாக 500 மெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மையத்தினை துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த ஆண்டு மட்டுமே பார்த்தோமேயானால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான்காவது முறையாக தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த ஆண்டின் முதல் பயணமாகவே அவர் தமிழகம்தான் வருகை தந்தார். குறிப்பாக திருச்சியில் நடைபெற்ற அந்த விமான நிலையம் விரிவாக்க பணிகளை துவங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவங்குவதற்காக தமிழகம் வருகை தந்திருந்தார். அதே போன்று சில நாட்களுக்கு முன்பு தமிழகம் வந்திருந்த நிலையில், அதாவது குறிப்பாக பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் அந்த இறுதி நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதற்காக அவர் தமிழகம் வந்திருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு திரும்பியிருந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் அவர் தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இருந்து மதியம் 2:30 மணி அளவில் அவர் சென்னை விமான நிலையம் வர இருக்கிறார். சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் கல்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்வதற்காக செல்ல இருக்கிறார். இதற்காக செங்கல்பட்டு மாவட்டம் பாஜகவினர் சார்பாக ஒரு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நந்தனத்தில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் மாலை சரியாக 5 மணி அளவில் துவங்கப்பட இருக்கிறது. இதற்கான பொறுப்புகளை கரு நாகராஜன், அதாவது மாநில நிர்வாகி கரு நாகராஜன் மற்றும் வினோஜ் பி செல்வம் அவர்கள் இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியானது ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தென் சென்னை தொகுதியில் பாஜகவின் ஒரு முக்கிய நிர்வாகி போட்டியிடலாம் என தெரிகிறது. அதற்காகத்தான் நந்தனத்தில் இந்த பொதுக்கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருப்பூர், கோவை, கரூர் உள்ளிட்ட அந்த பகுதிகளிலுமே பாஜகவின் வேட்பாளர்கள் நேரடியாக களம் காண்க இருக்கின்றனர். குறிப்பாக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கு களம் காணலாம் என்று தெரிகிறது. இதனால் தான் பல்லடத்தில் அந்த பொதுக்கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் இறுதி கூட்டமானது நடத்தப்பட்டது. அதே போன்று தென் சென்னை தொகுதியிலும் வினோஜ் பி செல்வம் அல்லது கருநாகராஜன் முக்கிய நிர்வாகிகள் போட்டியிடலாம் என தெரிகிறது. அதற்காக நந்தனத்தில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் உரையாற்ற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இன்னும் கூட்டணியானது இறுதியாகாத ஒரு சூழ்நிலையை தான் நீடித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் மட்டுமே கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்திருக்கிறார். மற்ற கட்சிகளின் நிலை என்னவென்று தெரியவில்லை. குறிப்பாக பாமக மற்றும் தேமுதிக அவர்கள் இன்னும் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். திரைமறைவாக பாஜகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலுமே கூட அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது ராஜ்யசபா எம்பி சீட். அதை வழங்குவதற்கு பாஜக இன்னும் தயாராக இல்லை. இதனால் இன்னும் கூட்டணியானது இறுதி செய்யப்படாமல் இருக்கிறது. வட மாநிலங்களில் கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 195 வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டாலுமே கூட தமிழகத்தில் இருந்து இன்னும் ஒரு வேட்பாளர் கூட அறிவிக்கப்படவில்லை. இதனால் இன்றைய பிரதமரின் வருகை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வருகையாக பார்க்கப்படுகிறது. இதில் அவர் திமுக மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியை தாக்கி பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாஜக தமிழகத்திற்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து அவருடைய உரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மேடையில் ஏறக்கூடிய அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் யார் யார் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஜான் பாண்டியன், ஜி.கே. வாசன் உள்ளிட்ட தலைவர்கள் இன்றைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என தெரிகிறது. குறிப்பாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி சார்பில் யாரேனும் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்வார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இன்றைய பொதுக்கூட்டத்திற்காக 15,000 போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். இதற்காக அஸ்ரா கார்க் மற்றும் சென்னை மாநகராட்சியின் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் உள்ளிட்ட போலீஸ் கமிஷனர் அவர்கள் முழு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து நந்தனம் வரை போலீஸ் பாதுகாப்பானது முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. ஆளில்லா விமானங்கள் பறப்பதற்கோ அல்லது ட்ரான்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 5 அடுக்கு பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு வெளி நபர்களும் உள்ளே வர முடியாது. பாஜக தொண்டர்கள் செல்வதற்கு தனி கவுண்டர் அமைக்கப்பட்டு அதன் வழியாக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மட்டுமே உள்ளே செல்வதற்கு அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் 50,000 தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிகிறது. குறிப்பாக விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இருந்துமே இந்த பாஜக பொதுக்கூட்டத்திற்காக தொண்டர்கள் வரவழைக்கப்பட்டு தற்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றனர். ஸ்னேகா.
சென்னை நந்தனத்தில் இன்று நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.